சொல்லுங்கள் சார்.
ஆ ஆ சார் வணக்கம் சார். சார் இந்த ஃபினோ ஐடி வேணும் சார்.
ஆ வாங்கிக்கலாம் சார்.
அந்த சிஎம்எஸ் மட்டும் பண்ணுற மாதிரி எனக்கு டிவைஸ்லாம் வேணாம், இப்போதைக்கு ஐடி மட்டும் போதும்.
சிஎம்எஸ் பண்ணுற மாதிரி மட்டும் ஐடி வேணுமா சார்?
ஆ ஆமாம் சார்.
பண்ணிக்கலாம் சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
நாகப்பட்டினம் சார்.
நாகப்பட்டினம். Okay sir.
இல்லைப்பா, அது ஐடியில் எல்லாம் பண்ணிக்கலாம்ல, டிவைஸ் இருந்தால் தானே மற்ற ஏஐபிஎஸ்லாம் பண்ண முடியும்.
இல்லை சார், டிவைஸில் அதாவது ஏஇபிஎஸ்க்கு மட்டும்தான் டிவைஸு.
ம் ஆனால் ஐடி ஒன்று தானே?
மற்ற ஆமாம், ஐடி எல்லாம் ஒன்று தான்.
ஆ ஓகே, அதான் கேட்குறேன். இப்போதைக்கு எனக்கு டிவைஸ் வாங்க பேமெண்ட் இல்லை, நான் டிவைஸ் கொஞ்சம் லேட்டாக வாங்கிக்கிறேன். எனக்கு ஐடி மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் சிஎம்எஸ் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
தாராளமாக.
ம் சரிங்க sir.
Okay sir, I D cost thousand rupees வரும் சார்.
ம் சரிங்க சார்.
உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் வேணுமே சார், சிஎம்எஸ் பண்ணணும்னா இருக்கா?
ஆ அது பார்த்துக்கிறேன் சார்.
பார்த்துக்கிறதுலாம் இல்லை சார், மினிமம் ஒரு நாளைக்கு ஃபைவ் லேக்ஸாவது சிஎம்எஸ் பண்ணால் தான் ஒரு இன்கம் மினிமம் ஒரு ஏழ்நூறுரூவா ஒரு நாளைக்கு கிடைக்கும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக் எல்என்டி கிடைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா எல்என்டி தான் அதிகமாக கிடைக்கும். எல்என்டிக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கமிஷன் கொடுப்பாங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு நூற்றி எண்பதா சார்?
நூற்றி ஐம்பதுலேருந்து கம்பெனியை பொறுத்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது கமிஷனு.
ம் ம்
இப்போ நம்ம எல்என்டி தான் அதிகமாக கலெக்ஷன் வரும். ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஐம்பது லட்ச ரூபா வரும் ஒரு நாளைக்கு, நாற்பது டு ஐம்பது வரும்.
ஆ ஆ
அப்போ நீங்கள் அதில் ஒரு ஒன் ஆஃப் the part ஒரு அஞ்சு லட்ச ரூபா டெய்லியும் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஐநூறு ஐந்து இருபத்தஞ்சி ஒரு எழுநூற்றம்பது ரூபா வருது.
ம்
ஒரு நூறு நூற்றம்பது ரூபா பெட்ரோல் செலவு போனால் கூட ஒரு ஐநூறுரூவா நிற்கும் டெய்லியும்.
ம்
அது வந்து நீங்கள் அந்த கெப்பாசிட்டி. ஏன்னா இப்போ ஒரு லட்சம் பண்ணும்போது ரெண்டு லட்சம் பண்ணும்போதுங்கிறது ஒரு நூ முந்நூறுரூவா கிடைக்குதுன்னா, இப்போ அவர் இவர் காஞ்சிபுரத்தில் ஒரு நண்பர் அப்படி தான் பண்ணுறாரு. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும்.
ம் ம்
அது தாண்டி நம்ம மனித உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல,
ஆமாம் சார். ஆமாம்.
இதுக்கு நம்ம ஒரு பேசிக் இன்கம் வேணும்ல, அதனால சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் அமௌண்ட் கையில் ஒரு லட்சம் தான் வச்சிருக்கிறீங்கன்னா கடுமையான உழைப்பை போடணும்.
ம்
ஆனால் அஞ்சு லட்ச ரூபா எனக்கு டிரான்சாக்ஷன் பண்ணணும். நீங்கள்
ம் ம்
ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா என்ன பண்ணணும்னா கலெக்ஷன் அமௌண்ட்டு கட்டுறாங்க பாருங்க,
ஆமாம், அதை கரெக்டாக கரெக்டாக டெபாசிட் பண்ணி மறுபடியும் ரொட்டேட் பண்ணணும்.
பண்ணிட்டு கட்டுறவங்க கிட்டயே வாங்கிட்டு போய் ஒரு அஞ்சே நிமிஷம் இறங்குனான்னு சொல்லி, இல்லைன்னா அவங்கள கூட்டிகிட்டே போய் லோடு பண்ணி டக்கு டக்குன்னு பில் அடிக்கணும்.
ம்
அந்த இப்போ உங்களுக்கு ஒர்க்கு வந்து அதிகமாக வாங்கும், ஒர்க் லோடு அதிகமாக வாங்கும். ஒரு லட்சத்தை வச்சுக்கிட்டோம் அஞ்சு லட்சம் பில் அடிக்கலாம், பத்து லட்சம் பில் அடிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்
என்னன்னா அவ இப்போ நம்பிக்கை இருந்து கொடுக்கணும் அமௌண்ட்டு.
ஆமாம்.
நம்பிக்கை இருந்து கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இப்போ பத்து லட்சம்லாம் பண்ணீங்கன்னா போதும், வருமானம் தாராளமாக. மாதம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் மாதம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடும் உங்களுக்கு இன்கம்.
ம்.
ம்
அது பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு பேசிக் இன்கம்னு ஒரு இப்போ ஒரு மேன், உங்களுக்கு ஏஜ் என்ன ஆகுது?
ம் எனக்கு முப்பது சார்.
ஆ முப்பதுங்கிறது ஒரு கரெக்டான ஏஜ். இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஏஜில் மாதம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்ங்கிறது தான் பேசிக் இன்கமே இந்த காலத்தில் இருக்குது.
ம் ம்
இப்போ எங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிமிடேஷன் மா மாதம் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணணும்.
ம்
அதுதான் நம்ம எல்லாருக்கும் பண்ணுற அட்வைசபிள். என்னன்னா அதுக்கு வந்து ஒரு பேசிக்கான இன் ஒரு பேக்ரவுண்டு, ஒரு இன்கம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அது ஸ்டார்டிங்கில் பண்ண முடியும். இல்லைன்னா ஹார்டு ஒர்க்கு போட்டு ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அவங்களோட கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். எந்த அவங்க உங்களை பிலீவ் பண்ணணும், நம்பிக்கையாக அவங்க இருக்கணும்.
ம்
அந்த மாதிரி பண்ணணும். இப்போ நான் ஃபைவ் லேக்ஸ் வச்சுக்கிட்டு தான் ஒருத்தர் ஃபார்ட்டி லேக்ஸ் பில் அடிக்கிறாரு. எப்படி அடிப்பாருன்னு பாருங்க.
ம் இங்கே இப்போ எனக்கு நான் ஏற்கனவே இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணேன்.
ஃபைவ் லேக்ஸ்
அதனால இங்கே உள்ள ஸ்டாஃப் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் சொல்லியிருக்கேன், பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் நான்
இதை நீங்க முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இவ்வளவு விளக்கம் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ ஆ
அவர் முதல்ல நம்ம ஒன் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் வச்சுக்கிட்டு ஃபார்ட்டி லேக்ஸ் பண்றவர் அப்படிதான் பண்ணார். ஃபைவ் லேக்ஸ் வச்சுக்கிட்டு ஆரம்பத்துல அதை ரெண்டு முறை லோடு பண்ணி டென் லேக்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தார் டெய்லியும்.
ஆ ம் ம்
அவரோட ஜெனியூனையும் நேர்மையும் அவரோட ஹார்டு ஒர்க்கையும் பார்த்துட்டு பிரான்ச் மேனேஜர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா,
ம்
நீங்க வந்து எல்என்டி ஆஃபீஸுக்கே வந்துருங்கன்ட்டாரு.
ஆ ஆ
எல்என்டி ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணிட்டாருன்னா, ஈவினிங் ஆனால் ஒரு ஃபைவ் அண்ட் சிக்ஸுக்கு வந்து ஈவினிங்கே போயிடுவாங்க ஆஃபீஸ்க்கு.
ஆ
ஆஃபீஸுக்கே போயிட்டு என்ன பண்ணுவாருன்னா, இவரோட அமௌண்ட்டை வந்து ஃபைவ் லேக்ஸையும் லோடு பண்ணிடுவார். காலையிலேயே போய் கரூர் வைசியா லோடு பண்ணி வச்சுக்குவார். அதை பில் அடிக்க மாட்டார்.
ம்
மேனேஜரே ரொம்ப அவர் இப்போ விருப்பப்பட்டு அவருக்கு லைக் பண்ணதுனால அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எங்கெல்லாம் கலெக்ஷன் ஆகுதோ கலெக்ஷன் ஆகிற அமௌண்ட்டு டைரெக்டாக அவங்க மிஷினில் டெபாசிட் பண்ணிட்டு பில் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம் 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 ம்
அந்த பில்லு வாங்கி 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 இவர் லோடு பண்ணி லோடு பண்ணி அதுலேயே பில் அடிச்சு பில் அடிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்
ஓகேங்களா? எப்போ இந்த ஃபைவ் லேக்ஸை பயன்படுத்துவார் அப்படின்னா, எப்போ யாராவது ஒருத்தர் லிக்விட் கேஷ் கொண்டு வந்துருவாங்க ஆஃபீஸ்க்கு ஒன்று, இன்னொன்று யாராவது போட்டது லோடு ஆகாமல் பெண்டிங்கில் நின்று போயிடும் ரெண்டு.
ம் ம்
இந்த மாதிரி சமயத்தில் தான் அந்த ஃபைவ் லேக்ஸை பயன்படுத்தி பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா ஏர்னிங்ஸே அவர் பண்ணிட்டு இப்போ மேரேஜே இப்போ தான் போன இயர் பண்ணார். டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்தார் அவர்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நமக்கு ஏதாவது வ வருமான வாய்ப்பு வேணுங்கிறதுனால வந்தார். இந்த எலக்ட்ரிக் ஷோரூம் வச்சுருந்தாரு.
ம்
அவங்க அப்பா எஸ்ஐயா இருந்தார்.
ம்
பையன் வந்து பிசி போலீஸ் வேலைக்கு வரதுக்கு விருப்பப்படல, பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க.
ம்
அதனால் ஒன்றும் செட்டில்மெண்ட் ஆகலை. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஷோரூம் வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கிறோம், ரெண்ட்டுக்கு கூட அதில் இன்கம் வரமாட்டேங்குது. நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க, இதில் வருமான வாய்ப்பு இருக்கா?
ஆ
ஒரு மாதம் ஒரு முப்பது ரூபா அந்த பையனுக்கு ரெண்ட்டுக்கும் சேலரிக்கும் கிடைக்கிற மாதிரி தான் அவர் கேட்டார் ஆரம்பத்தில்.
சரி சார்.
அவர் பிஸ்னஸ் மைண்ட் இருந்ததுனால அப்படியே இறங்கி போய் இன்னைக்கு அவர் அப்புறம் பிற்காலத்தில் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் என்கிட்ட பேசும்போது சொன்னார், சார் ஏன் எவ்வளோ சார் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் பண்ணுவோம் ஒரு நாளைக்கு அப்படின்னாரு.
ம். பரவாயில்ல சார். ஆ ஆ.
இன்கம் இன்கம் ஒரு நாளைக்கு சிக்ஸ் வரைக்கும் வரும் சார், ஒரு தௌசண்ட் செலவு போய்டும், ஃபைவ் வரைக்கும் நிற்கும்.
ம் ம்.
அதை வச்சு தான் நம்ம சொன்னோம். இதில் என்ன உங்களுக்கே தெரியும், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏற்கனவே நீங்கள் மேனேஜராக இருந்ததுனால உங்கள் பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்கும், நீட்டாக பண்ணலாம்.
ம்.
பட் நீங்கள் எப்படி இருந்தாலும் மேனேஜராக இருந்திருந்தாலும் கூட அவங்களோட நன்மதிப்பை பெற வேண்டும். ஸ்டாஃப் அந்த இப்போ ஒர்க் பண்ணுற கலெக்ஷன் பாயோட நன்மதிப்பு பெற வேண்டும் கட்டாயமாக, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ம். ஆமாம் ஆமாம் சார். ம்.
அது நீங்கள் ஏன்னா இப்போ நீங்கள் மேனேஜராக இருந்தாலுமே கூட அவங்க பில்லிங் உங்களுக்கு தெரியுமில்ல, பதினோரு மணிக்குள்ளே பில் அடிக்கணும்.
ஆமாம்.
இல்லைன்னா தேவையான இன்சென்டிவ் வராது, மேனேஜருக்கும் போகாது, ஒர்க் பண்ணுற கலெக்ஷன் பாய்க்கும் கிடைக்காது.
ம்.
அது நிறைய கட் ஆகிடும். அதனால அவங்களோட விருப்பம்லாம் என்ன லெவன் ஓ கிளாக்குள்ளே பண்ணுங்கிறது தான். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹார்ட் ஒர்க் எஃபோர்ட் போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எஃபோர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் அந்த அந்த அமௌண்ட் அவங்க அமௌண்ட்டை வச்சே நீங்கள் இந்த இயற்குள்ளேயே பத்து லட்ச ரூபா ஏர்ன் பண்ணிடலாம்.
ம் ம்.
அதுக்கு தேவை ஹார்ட் ஒர்க் எஃபோர்ட் தான். எஃபோர்ட் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ இன்கம் தான். நீங்கள் அவங்க காசை வச்சே வாய்ப்பு ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
ம்.
பண்ணுங்க, இதில் எதுவும் நஷ்டம் கிடையாது. பட் அதே சமயத்தில் கொஞ்சமாவது அமௌண்ட் வேணும். சம் டைம் லோடு பண்ணும்போது லோடிங் ஏதாவது பெண்டிங் ஆகி நின்று போச்சு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னா நீங்கள் அதை அப்போ அந்த டைம்ல உங்கள் அமௌண்ட்டை பயன்படுத்தி தான் ஆகணும்.
ம். ம்.
அது வந்து நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். நம்ம கிளியர் பண்ணி லோடிங் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணோம்ல அவங்க. அதுதான்
சரி சார். அதான் சப்போஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் ஆகிடுமா sir?
One R two days இல்லை, அடுத்த நாள் காலையில் ஆகிடும். இப்போ நீங்கள் நைட்டு ஒரு வேளை பில்லிங் பதினோ பதினோரு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஆயிடும்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் பதினோரு மணிக்கு லோடு பண்ணுவீங்க.
உடனே. ம். ம். ம்.
அந்த பதினோரு மணி முடிஞ்சிடும். அங்கே அவங்க பதினோரு மணிக்கு மேலே இப்போ ஃபினோ பேங்க்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ப்ரைவேட் கம்பெனி பண்ணாலும் கூட பதினோரு மணிக்கு மேலே பில்லிங் அடிக்கும் போது அது தூக்க தூக்க டைமு.
ம். ஆமாம்.
நீங்கள் தேவையில்லாமல் இப்போ கேஷில் புழங்குறோம். இது பணம் வந்து பணம் தான் எல்லா வேலையும் செய்யுது, உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
பணத்தை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது. அதனால நான் நிறைய நார்த் இந்தியன்ஸ் பக்கம் வந்து ஏதோ தெப்ட் ஆகிருக்கும் போல் இருக்கு.
ம் ம்.
அதனால வந்து வேணாம், பதினோரு மணி வரைக்குமே போதுமானது. முன்னாடிலாம் பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி இஷ்யூஸ் சந்திச்சதுனால மினிமம் அதிகபட்சம் பதினோரு மணி, நீங்கள் பத்து மணிக்குள்ள முடிச்சுக்க சொல்றாங்க அவங்க.
ம்.
ஏன்னா நம்ம லட்சக்கணக்கில் பணம் ஹேண்டில் பண்ணும்போது செக்யூரிட்டி டைம் டென் ஓ கிளாக் தான் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதிகபட்சம் அவங்க கம்பெனிகளுக்காக ஒரு ஒன் ஹவர் கூடுதலாக கொடுத்துருக்காங்க.
Okay okay sir.
அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் வந்து அந்த டைமிங்கு அந்த மாதிரி ஒருவேளை அன்டைமில் இப்போ உங்களுக்கு இப்போ கலெக்ஷன் ரெகுலராக கட்டுறவர் என்ன பண்ணுவார், போட்டுட்டு உங்களுக்கு பில் அனுப்பி வருவார், லோட் ஆகாது.
ம்
ஆனால் பில்லு அடிக்கணும்னா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் தவிர்க்க முடியாமல் ரொம்ப தெரிந்திருந்தால் அவர் பில்லு அனுப்பிச்சி விட்டாரு, இது எல்லாமே கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டும்தான்.
ம் ம்
கடனுக்கு பில் அடிக்கக்கூடாது.
ம் ம்
தெரிஞ்ச பசங்க தான் அப்படின்னு சொல்லி நாளைக்கு தரேன் அப்படிம்பாங்க, அதெல்லாம் யாரையுமே நம்பக்கூடாது.
ம்
நீங்களும் அவங்கள பெண்டிங் பண்ண வேணாம், அவங்களும் உங்களை பெண்டிங் பண்ண.
ஆமாம். ம்
இன்கேஸ் ஒருவேளை நீங்கள் அவங்கள பெண்டிங் பண்ணீங்கன்னா கூட உங்ககிட்ட வந்து ஸ்பாட்ல உட்காந்து அடுத்த நாள் காலையில் பில்லு வாங்கிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி தரதில்லை. ஏற்கனவே தென்காசியில் நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஸ்டாஃப் வந்து பத்தாயிரம் ஒரு நாள் பெண்டிங் நினைச்சு அடுத்த நாள் வந்து எனக்கு நீங்கள் இந்த இது பில்லு பென் பில்லு அடிச்சு கொடுங்க நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இப்படியே கடத்திக்கிட்டே போய் பத்து பத்தாயிரம் பத்து பத்தாயிரமா நின்று கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபா பக்கமாக நின்று போச்சு.
ம்
அவர் வேலையை விட்டு போயிட்டாரு.
ம்
இன்னைய வரைக்கும் இந்தா தரேன் இந்தா தரேன்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் தரந்தான்னு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னார், தகவல் சொன்னார் எனக்கு.
அது சரி.
அதனால கடனுக்கு அடிக்க வேணாம், கேஷ் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா என்ன நம்பி கொடுப்பா, நான் உன் அமௌண்ட் போட்டு அடிச்சு தரேன்னு சொல்லுங்க.
ம் ம் சரிங்க சார்.
நம்பிக்கை இருந்தா கொடுங்க அடிக்கிறேன், என்கிட்ட கடன் கேட்காதீங்க, அந்த அளவுக்கு என்கிட்ட பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
கடன் அது சில இடத்துலலாம் வந்து மாமா தான் எல்என்டியில் வேலை செய்கிறாரு, நான் எடுத்து பண்ணுறேன், மாமா தான் சொன்னார். புதுக்கோட்டையில் ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி மாமா எல்என்டியில் இருக்கார் சார், அதனால நான் வந்து எடுத்து பண்ண சொல்கிறாரு என்ன, என்கிட்ட ஒரு த்ரீ லேக்ஸ் இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணி நான் பண்ணி தரேன், நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னாரு.
ம் ஆ
அந்த அந்த மாதிரி அமையிறது, இந்த மாதிரி மேனேஜராக இருந்து உங்களுக்கு பழக்க வழக்கம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஆ ம் ம்
இருந்தாலும் இதையெல்லாம் கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும்.
Okay okay sir.
அதெல்லாம் பண்ணும்போது அருமையான இன்கம் சார். நீங்கள் மாதம் ஒரு லட்ச ரூபாலாம் எங்கே நீங்கள் ஐடி ஃபீல்டில் போய் உட்காந்தா தான் பண்ண முடியும். ஐடி ஃபீல்டில் போய் உட்காந்து நீங்கள் வேலை செய்யணும்னா அதுக்கு எவ்வளோ படிச்சிருக்கணும், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறது உங்களுக்கு தெரியும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் எது படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு இன்கம் ஏர்ன் பண்ண முடியுதுன்னா அதுவும் பாதுகாப்பான அடிப்படையில்
ம்
நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம். சேலம்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கோடி லோடு பண்ணி வச்சுருக்காங்க ஃபினோவில்,
ஆ
ஒன் க்ரோர்.
சரி.
அவங்க நேர்லேயே போய் விசிட் பண்ணோம் நாங்கள்.
ஆ
நீங்கள் எந்த டைமுக்கு போய் பணம் கொடுத்தீங்கனாலும் உடனே பில்லு தான்.
ஆ ஆ
நாங்கள் லோடிங்கில் கரெக்டாக இருக்குப்பா, நீ வந்து ஆஃபீஸுக்கு வந்துடுவீங்க, அவங்க வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆமாம், அப்போ அவர் தான் அமௌண்ட் இருக்கும்போது அவர் ஏன் போயிட்டு.
ஆ நாங்களாம் வெளியிலலாம் வர மாட்டோம், நேராக பணத்தை எடுத்துகிட்டு வா, இந்த கவுண்ட் பண்ணுறோம், கவுண்ட் பண்ண உடனே உனக்கு பில்லு.
ஆ ம் ம் ம்
திருச்சியில் திருச்சியில் கூட ஒரு மேடம் வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் எப்போவுமே லோடு வச்சுட்டே இருப்பாங்க.
ம் ம்.
எப்போ பில் இல்லைனாலும் நம்ம பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஒருத்தர் கேஷியர் ஒருத்தர் நம்மளுக்கு எடுத்து பண்ணாரு.
ம்.
அவரு நல்லா பண்ணாரு. பட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. அவர் கேஷியராக இருக்கிறதுனால ஒரு நம்பிக்கையின் பேர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஆனால் அவர்கிட்ட லோடு பண்ணி லோடு பண்ற டைம் முடிஞ்சதுனால க அவரை நம்பி வரவங்களை அனுப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுனால அந்த டைமுக்கு அந்த அமௌண்ட் எடுத்து போய் அந்த அம்மாட்ட பில் அடிச்சுட்டு வந்து இவங்களுக்கு கொடுப்பாரு.
பரவாயில்ல. ஆ ஆ.
இன்ட்ரெஸ்டட். ஏன்னா விட்டுறக்கூடாதுல்ல, கலெக்ஷன் பாய்ஸை விட்டுட்டு மறுபடியும் வெளியே போயிடுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்ம வருமானத்தை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அவர் எடுத்துட்டு பதினொன்னே காலுக்கு போவார். போய் அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா பன்னெண்டு மணிக்கு தான் தூங்க போவாங்க.
ம் ம்.
பதினொன்னே காலுக்கு போய் பில் அடிச்சுட்டு வந்து கொடுக்குறேன் சார் அப்படிம்பாரு. ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பண்ணார் பில்லிங் அடிச்சாரு.
ம்.
அது பண்ணிட்டு தான் இருந்தார். பட் என்னன்னு தெரியல, இடையில அவர் ஏதோ லோன் போட்டாராம். லோன் போட்டு ஷேர் மார்க்கெட்டில் பணம் விட்டு சார் நான் என்ன பண்ணுறேன், என்ன சார் பேங்க் கேஷியராக இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு டெய்லியும் ஒரு ஐம்பது லட்சம் பில் அடிக்க வேண்டியதானே அப்படின்னு
ம்.
சொன்னார். இல்லை சார், நீ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் ஃப்ரெண்டு சொன்னாருன்னு ஒரு லோன் ஒரு இருபது லட்சத்தை போட்டு எடுத்து அதில் விட்டுட்டேன்.
ம். ம் ம்.
அதனால என்னால் சமாளிக்க முடியல சார், அருமையான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சார், முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு டைம் பேட்டி கொடுத்தாரு.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டு தான். நமக்கு வந்து நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறது உறுதியாக இருந்தாலும் கூட அந்த கரெக்டான ஒர்க்கிங்கில் போகும்போது கரெக்டாக இன்கம் ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் பண்ணுறாங்க, இன்றளவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே சார்.
என்ன அப்படின்னா இந்த இதுதான் ஒரே ஒருத்தர் எனக்கு கொடுத்த ஃபீட்பேக்கு, எனக்கு வந்து கடன் விட்டணும் சார், நான் கம்மி கம்மியாக தான் சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு இருபது லட்சம் வரைக்கும் பில் அடிக்கிறேன், அந்த பையன் என்னடான்னா ஒரு நாற்பதாயிரத்தை அப்படி போட்டு போயிட்டு தரம் தரன்னு தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம் ம். ம் ம்.
இது வந்து நம்ம கம்பெனியை குறை சொல்ல முடியாது, நம்ம இண்டிவிஜுவல் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக ஏற்படுத்துறாங்க.
ஆமாம். ம் ம்.
அதனால பண்ணுங்க சார், பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்போ எனக்கு பிடிக்கல சார், வருமானம் பத்தல, மறுபடியும் நான் மேனேஜராக போகிறேன், ஓகே உங்கள் விருப்பம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் உங்களை தடை பண்ண போகிறதில்ல, சரிங்களா?
ம். Okay okay sir.
முயற்சி பண்ணுங்க, செய்யுங்க.
ம் ம்.
முடியுது சார், என்னால் மா மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இப்போ மேனேஜராக இருந்தப்போ அதிகபட்சம் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள் இன்சென்டிவோட வந்து.
ஆமாம். ம் ம்.
பட் அந்த அளவு வருதுன்னா ஒரு ஃப்ரீ மைண்டடாக கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பட் மேனேஜராக இருக்கிறது எவ்வளோ ப்ரெஷர் இருக்குங்கிறது நான் அறிந்தது.
ஓகே சார். ஆமாம்.
ஏற்கனவே நான் கூட மேனேஜராக தான் இருந்திருக்கிறேன்.
<laughs> ஆ ஆ சரிங்க சார்.
சமஸ்தாவில் இருந்தோம், ஒரு ஆறு மாதம் இருந்தேன். அதில் கலெக்ஷன் ரொம்ப கம்மி தான்.
ஓ ஓகே சார்.
இது ஃபினோவுக்கு வந்ததுக்கப்புறம் சரி போய் அதில் இருந்தால் நமக்கு அந்த கலெக்ஷன் எடுத்து இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு தான் உள்ளே போய் இருந்தேன்.
ம்.
ஆனால் எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு அதில் டைம் கிடைக்கல, ஏன்னா அங்கே இருக்கிற ப்ரெஷரே அதிகமாக தான் இருந்தது.
ஆமாம். ம் ம்.
அப்புறம் அதனால தான் சரின்ட்டு வேண்டாம் நம்ம இதில் தனியாக போய் பண்ணுவோன்ட்டு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லாததுனால என்ன பண்ணிட்டோம்னா இந்த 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 லைனில் வந்துட்டோம். சரி ஐடி ஆன்போர்டிங் பண்ணி இந்த மாதிரி எல்லாருக்கும் கைட் பண்ணுவோம்
ம் ம்.
கெயின் பண்ணுறதுனால நமக்கு ஏதோ மாதம் ஒரு பத்து பதினஞ்சுலேருந்து இருபது கிடைக்குதா, அது வரைக்கும் போதும்.
சரிங்க சார்.
ப்ரெஷர் இல்லாமல் வேலை செய்வோம், பார்ப்போம் எதிர்காலத்தில் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன்.
ம்
இப்போ கூட முத்ரா லோனுக்காக வெயிட் பண்ணுறோம்.
ம்
ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் லோன் கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
லோன் வந்துச்சுன்னா நான் சிஎம்எஸ் பண்ணுறதுல ரொம்ப எனக்கு சிஎம்எஸ் பண்ணணுங்கிற ஆர்வம் தான். பட் அந்த ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி சார்.
அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் எதில் எல்லாம் மேனேஜராக இருந்தீங்க?
எல்என்டி அப்புறம் வந்து இப்போ லாஸ்ட்டாக பிரகதி.
அப்புறம் என்ன சார், எல்என்டி தான் சார் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே ஒரு நாளைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஐம்பது லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் கொடுக்குற ஒரே ஒரு நிறுவனம் தான்.
ம்
அதனால வந்து உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் அதில் இருந்ததுனால இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு சொல்கிறேன்.
சரிங்க சார்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்என்டி உங்கள் ஏரியா மட்டும் கிடையாது, இப்போ எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பில் அனுப்பிச்சு விட்டாவே போதும்.
ம் ம்
நீங்கள் மேனேஜராக இருந்ததுனால உங்களுக்கு திருச்சி திருச்சி பையன் தெரிஞ்சால் கூட திருச்சியிலேருந்து தம்பி லோடு பண்ணிவிட்டு பில் அனுப்பிச்சி விட்றேன் நான் போடுறேன்னா முடிஞ்சு போச்சு வேலை.
ம் ம்
அப்படியே பில் அடிச்சுவிட்டு வாட்ஸ்அப்பில் பில் அனுப்பிச்சு விட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும்.
ம்
சில மேனேஜர்ஸ் பில்லு கேட்குறாங்க சார், இல்லை இது லைவ் பில்லு கேட்குறாங்க.
ஆ
சில மேனேஜர்ஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாவே போதுங்கிறாங்க. சில மேனேஜர் மேனேஜர் மெசேஜ் வந்தால் போதுங்கிறாங்க. மூணு விதமாக இருக்காங்க. அதனால் அதை தவிர்க்கவே முடியும்.
ஆ ம் ம்
அது நீங்கள் அந்த மாதிரி இப்போ எனக்கு அந்த அந்த மாதிரி தான் சொன்னார். தென்காசியில் இருக்கிறவர் சென்னைக்கு ஒரு நாள் பில் அடித்தார்.
பரவாயில்ல. ஆ
தென்காசியில் இருக்கிற கலெக்ஷன் பாய் சொல்லி அங்கே சென்னையில் இருந்தவர் சொல்லியிருப்பாரு, இங்கே எங்கேயும் பில் அடிக்க முடியலப்பா, ஒரு ஐம்பதாயிரம் இருக்கு எனக்கு அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லவும், அவரோட தென்காசிக்கு அவரோட ஓன் அக்கௌண்ட்டுக்கு போட்ட உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னு நீ பில் அடித்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ரெகுலராகவே அங்கேருந்து பெண்டிங் ஆகிற அமௌண்ட் எல்லாமே அவர்கிட்ட பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால ஒரு ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லுமே ப்ராடாக பண்ணார் அவர்.
ம் ம்
இதுக்கு எல்லாமே அடிப்படை அமௌண்ட் வேணும். அமௌண்ட் நமக்கு லோடிங்கில் இருந்துச்சுன்னா உரிமையோட சொல்லலாம், இந்த அமௌண்ட் போடுப்பா, என் கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது போட்டு விட்டு உடனே பண்ணுறாங்க தான்.
ம்
சரிங்களா? ஏன்னா இப்போ அது வந்து அன்டைமில் போய் நீங்கள் லோடு பண்ண முடியாது மிஷினில் அப்படின்னா கூட அக்கௌண்ட்ல இருந்து மாற்றி விடலாம்.
ம் ம்
பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இந்த மாதிரிலாம் மாற்ற சொல்லி நம்ம பில் அடிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறது தான் அந்த பிஸ்னஸ்.
ம் சரிங்க சார்.
குறிப்பாக எல்என்டிக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி.
Okay sir.
அதனால் பண்ணுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நம்ம பண்ணி தரோம்.
சரிங்க சார். இப்போ வேறு ஃபர்தராக என்ன சார் டாக்குமெண்ட் என்ன சார் வேணும்?
எல்லாம் லைவ் தான் சார், லைவாக தான் பண்ணணும்.
ம் ம்
நாங்கள் அந்த உங்களுக்கு இப்போ பயோமெட்ரிக் உங்கள் கையில் இல்லை இல்லையா?
ஆமாம் சார்.
நீங்கள் உங்கள் அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. நம்ம நியரஸ்ட்டில் நம்மக்கிட்ட பயோமெட்ரிக் வாங்கி பண்ணுற ரீட்டைலர்கிட்ட உங்களை அனுப்புகிறேன். நீங்கள் அங்கே போய்ட்டு ஐடி மட்டும் ஒரு பத்து நிமிஷம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடுங்க.
ம் சரி.
ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம் சரிங்க சார்.
உங்களுக்கு கேஒய்சி கூட பண்ண தேவையில்லை. ஏன்னா இது நீங்கள் ஏபிசி விட்ராவல் இருந்தால் தான் நாங்கள் நேரில் வர வேண்டியிருக்கோம்.
ம்
ஏபிசி விட்ராவல் பண்ண தேவையில்லைங்கிறதுனால நீங்கள் நேர்லேயே வர தேவையில்லை. ஏபிசி விட்ராவல் எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ
ம் அப்போ ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்ல.
கட்டாயமாக நாங்கள் நேரில் வந்து கேஒய்சி பண்ணணும்.
சரி சரி சார்.
இப்போ தேவையில்லை, சிஎம்எஸ்க்கு தேவையில்லை, நீங்கள் இன்டெரக்டாக பண்ணலாம்.
ம் ம்.
சரி சார், நான் நல்லது பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் மேலும் டீட்டெயிலாம் உங்களுக்கு.
ஆ okay sir, okay, thank you.